டேய், என்னடா இது?
பைட்டில் டூ எயிட் பேசுறானோ.
எல்லாம் தூங்குற வேலை நடுராத்திரில வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்கிற.
நான் இப்போ ஒரு முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேண்ணா, அதனால தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
என்ன முடிவு எடுக்கிற முடிவெல்லாம் நடுராத்திரில தான் எடுப்பீங்களோ?
போகிறதுன்னு முடிவு பண்ணியாச்சு. அது ராத்திரி எடுத்தானா பகலில் எடுத்தானா?
போறியா? எங்கடா போற?
அண்ணா, I am sorry, நான் பண்ணது தப்பு தான், எனக்கு நல்லா தெரியுது. உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டேன். நிச்சயமாக நீங்கள் என்னை மனுஷன் ஏற்றுக்குவீங்கன்ற நம்பிக்கையில் தான் அவளையும் இங்கே வர சொன்னேன். அன்ஃபார்ச்சுனேட்லி நீங்கள் எங்கள் மூணு பேரையும் ஏற்றுக்க தயாராக இல்லை. ஏன் இந்த வீட்டில் இருக்கிற யாருமே எங்களை ஏற்றுக்க தயாராக இல்லை. அதனால தான் போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். சிவகாமி, I am sorry. நீ என்னை மன்னிச்சேன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆனால் நிச்சயமாக நீ என்னை மன்னிக்க மாட்டேன்னு தெரியும். அது மட்டும் இல்லை, உன் வயிற்றுச்சலும் சாவுமே எங்களை விடவே விடாது சும்மா, அதுவும் தெரியும். பட் அதுக்காக நான் இவ்வளோ கை கழுவி விட முடியாதுல்ல. தப்பு பண்ணால் ஒத்துக்கிறேன், பட் அந்த தப்புக்கு நான் தானே பொறுப்பேற்று ஆகணும். நான் இவங்களை நிர்கதியாக விட்டா இவளுக்கும் ஜூனியர் சிதம்பரத்துக்கும் யார் பொறுப்பு? என் அண்ணனுக்கு நான் இருந்த மாதிரி எனக்கு ஒரு தம்பி இருந்தால் அவன் பொறுப்பில் விட்டு போகலாம். எனக்கு இல்லையே யாருமே. சொல்லு சொல்லு சிவகாமி, யார் பொறுப்பு?
எங்க இத்தனை நாள் எல்லாமே போய் போய் தானே சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ எல்லாத்தையும் ஒத்துக்கிறீங்களா?
எஸ், ஒத்துக்கிறேன், எல்லா தப்பையும் ஒத்துக்கிறேன். அதுக்காக உங்க எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
நான், என் ஒய்ஃப் ஸ்ரீலதா, என் பையன், மூணு பேரும் வயசாக்கே போய் செட்டில் ஆக போகிறோம். இனிமே என்னால் இந்த குடும்பத்தில் இருக்கிற யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் எல்லாரும் நிம்மதியாக இருக்கலாம்.
మీరు వైజాగ్ போங்க. నాకు இந்த குடும்பம் வேணும். நான் இங்கதான் இருப்பேன்.
ஆ ஒது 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 அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா. இங்கே பாரு, நான் உன் கூட வாழ்ந்தாண்ணா, நீ என் கூட வாழ்ந்தாண்ணா. ராமர் இருக்கிற இடம் தான் சீதைக்கு ஹோம் ஸ்வீட் ஹோம். அதனால எந்த முரண்டும் பண்ணாமல் என் கூட வா, மூணு பேரும் வைசாக்கில் போய் ஹாப்பியாக குடும்பம் நடத்தலாம். இங்கே பாருங்கண்ணே, உங்கள் எல்லார் மனசும் மாறும் தான் நான் இத்தனை நாள் காத்துட்டு இருந்தேன். பட் இனிமேல் காத்துட்டு இல்லை எந்த இடத்துல, ஏன்னா நீங்கள் சத்தியமாக மனசு மாற போகிறது இல்லை. ஸோ இப்போது இந்த நிமிஷம் இந்த வீட்டிலேருந்து போகிறது தான். மறுபடியும் இந்த வீட்டில் நான் கால் எடுத்து வைக்க மாட்டேன். இவ்வளோ ஏன், நான் செத்தா கூட உங்கள் யாருக்கும் சொல்ல வேணான்னு சொல்லிடுறேன். ஆமாம், குட் பை. இனிமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க வேண்டிய அவசியமே இருக்காது. உங்கள் எல்லாருக்கிட்டையும் இன்னொரு தடவை மன்னிப்பு கேட்டுக்கிறேன். முடிஞ்சா என்னை மன்னிக்க பாருங்கண்ணே. நான் வரேன். வாடா, டேய் வாடா, வாடி.
ஐயோ விடுங்க, వదలు బావా.
ஏய் ஏன் ஏன் கட்டின புருஷன் கூட காலம் ஃபுல்லாக சந்தோஷமா வாழ போற, சந்தோஷமா வர வேண்டியதானே. வா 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 வாடின்றல்ல, வாடி.
అయ్యో వదలు బావా. అయ్యో నేను రాను, వరమాட்டேன்.
ஏய் வாடி.
వదలు వదలు బావా.
என்னடா வா.
மாமா, என்ன இது? ராத்திரில தான் போகணுமா? விடிஞ்சதும் போய்க்கலாம். விடுங்க அவங்கள.
ஹலோ பாரதி, நீ மருமக தான், ஆனா அது இந்த வீட்டுக்கு, இது எங்க வீட்டு விவகாரம். இதுல நீ தலையிடாம இருக்கிறது தான் உனக்கு நல்லது, புரிஞ்சுக்கோ. வாடி.
అయ్యో బావా చెప్తున్నాను కదా, విడుங்க బావా, நான் வர மாட்டேன்.
ஏய் வாடி. ஐயோ என்னடி? ஏய் ஐயா, ஏய்
అయ్యో అయ్యో బావా, అయ్యో
அப்பா, இது ஓவர் அராஜகமா இருக்குப்பா.
முரண்டு பிடிக்கிற.
சித்தப்பு கிட்ட நீங்க சொல்லுங்கப்பா.
மாமா ப்ளீஸ் மாமா, அவங்கள இப்ப போக வேணாம்னு சொல்லுங்க.
அப்பா, இந்த ராத்திரி நேரத்துல இந்த சின்ன பையனை வச்சுட்டு எங்கப்பா போவாங்க?
எங்கேயும் போய் சொல்லிட்டு போடுறா.
ஐயோ பாவகாரு,
வாடி, ஏய் வாடா.
ஐயோ వద్దండి.
அதான் சீனியர் சிதம்பரம் சொல்லிட்டாருல, வாங்க.
అయ్యో భారతి, భారతి,
ஆ போ
నానా నానా వద్దు
భారతి,
வா.
నానా, నానా ఆ నానా నానా వద్దు
ஏய்
అయ్యో
నానా, నానా వద్దు నానా, నానా వద్దు నానా, నానా నానా ప్లీజ్ నానా వదలండి నానా, నానా
అయ్యో విడుங்க சந்தோஷ், ஐயோ ప్లీజ్ விடுங்க.
காமான் வா வா.
ஐயோ
என்ன சாங்க்கு டூயட் ஆடலாம் சொல்லு, வா வா.
சந்தோஷ்,
என்னதுக்கு முரண்டு பிடிக்கிற? நான் என்ன வில்லனா?
ஐயோ விடுங்க சந்தோஷ், விடுங்க சந்தோஷ், ஐயோ கைய விடுங்க, கைய
நான் தாண்டி உன் ஹீரோ. வாடி வந்து ஜாலியாக கொடுத்துரு நடத்து. வா, சொல்ற பேச்சு கேட்கலாம்
ஏய் ஏய்
விடு.
சொல்ற.
ஏய், என்ன பண்ணிருக்க?
ஏய்
யார் நினைச்சு அவ கையை பிடிச்சிட்டு நடராத்திரி வெளியே போயிட்டு இருக்க? தப்பு பண்ற, ரொம்ப தப்பு பண்ற.
இது தப்புனா நீ பண்ணது என்ன? அது தப்பு இல்லையா? எனக்கு முன்ன பின்ன தெரியாத எவ்வளோ ஒருத்தர் வீட்டுக்கு கூட்டு வந்து என் பொண்டாட்டின்னு சொல்லுவ, அதை கேட்டுட்டு நான் சும்மா இருக்கணுமா? ஏய், இப்போ நான் அவ்வளோ வயசாக கழிச்சிட்டு போகிறது வெறும் ஆரம்பம் தான். வெளியே போய் உனக்கு வைக்க போறான் பாரு ஒவ்வொரு ஆப்பா. அப்போ நீ பட போகிற திண்டாட்டத்தை பார்த்தா அதை நினச்சா நீ இப்போ புள்ள இருக்குதுடா.
டேய் வேண்டாம், நிறுத்திக்கோ, நல்லா சொல்லிட்டேன்.
இதே தான் நானும் சொன்னேன், நல்லா இல்லை வேணான்னு கேட்டியா? நீ கொண்டு போய் டி அடிக்ஷன் சென்டர்ன்ற பேரில் ஒரு ஜெயிலில் சேர்த்து விட்ட. அப்பவும் வேணாம் நல்லா இல்லைன்னு கேட்டியா? இதோ இவளை கொண்டாந்து வச்சு என்னெல்லாம் டார்ச்சர் பண்ண, அப்பவும் வேணான்னு சொன்னேன், கேட்கலையே நீ? என்ன என்ன சொன்ன என்ன சொன்ன? கேம் இப்போ என் கையில் என்ட்ரன்னு ஆடினல்ல. டேய், இப்போ கேம் என் கையில். நீ சின்ன பிள்ளடா, உனக்கு கேம் ஆட தெரியாது. இப்போ நான் ஆடுறேன் பாரு கேம், அதை வேடிக்கை பாரு, உன்னால என்ன பண்ண முடியும்னு பாரு.
சந்தோஷ் ஏதாவது பண்ணு.
ஏய், என்ன பண்ண முடியும் அவனால? என்ன பண்ண முடியும் அவனால? ஒன்றும் பண்ண முடியாது. அது எப்படி கூப்பிடுவ? பாவா தானே? ஏய் பாவா தானே கூப்பிடுவா? ஏய் செல்லம்மா கூப்பிட கூப்பிட, பாவா பாவான்னு செப்புமா. இந்த பாவா உன்னை கூட்டுன்னு போய் எவ்வளோ சந்தோஷமா உன் கூட குடும்பம் நடத்துறேன்னு பாரு.
டேய்
வாடி.
டேய்
ஐயோ ஏ சந்தோஷ், சந்தோஷ், ஏய் விடு.
ஏய், ரொம்ப முரண்டு பிடிச்சா எங்கேயோ வெட்டி பலி போட்டுருவான் சொல்றேன்.
சந்தோஷ் கைய விடு, விடு சொல்றேன்ல.
ஆஹா, என்ன என்ட்ரிடா. வாடா வாடா செல்லம், வாடா வெளியே வாடா. இதோ வந்துட்டான் பாரு என் வீட்டு ஹீரோ, லண்டன் ரிட்டன். ஒன்றுத்துக்கும் உதவாதவன். ஆ, என்னடா அப்பன் சித்தி ஆயிடுச்சு வெளியே போகிறேன் பார்த்துட்டு கண்டுக்காமல் இருக்கிற, கண்ணு நொல்லை ஆயிடுச்சா உனக்கு?
டேய் டேய் போடா போடா, நான் போறேன். இந்த வீட்டுல இருந்து குரல் விட்டேன், உங்க யாருக்கும் காது கேட்கல. இப்போ வெளியிலேருந்து குரல் விடுவான் பார், அப்போ உங்களுக்கெல்லாம் எப்படி காதுல உழுது பாரு.
யோ பைய,
ஆ போயாவா? தூ, நீ என்னடா எனக்கு போயான்னு பர்மிஷன் கொடுக்கறது? பரதேசி புறம்போக்கு. இந்த வீட்டில் இருக்கிற முட்டாளுங்களோட எவனாவது வாழ்வானடா? நான் எஸ்கேப்பா, சித்தியோட போய் ஜாலியாக இருக்க போறேன் நானு. ஆமா,
போறதுன்னா போய் தொலைய வேண்டியதானே, அதை ஏன் என்கிட்ட சொல்லிட்டு இருக்க?
போட போட போட. இந்த திமிருக்கெல்லாம் தான் மொத்தமாக ஆண்டவன் உனக்கு வைக்க போகிறான். இனிமே நான் உனக்கு அப்பனும் இல்லை, உன் அம்மாவுக்கு நான் புருஷனும் இல்லை. ரெண்டு பேரும் அனாதையா திரிங்க, அனாதையா சாவுங்க. போங்கடா, போருக்குங்க, போங்க.
ஏய், யார் அனாதை? நாங்களா? ஆ? அதான் வீட்டை விட்டு போறேன்னு முடிவு பண்ணிட்டல, நீ தான் அனாதை. போற ஒழுங்கா போக வேண்டியதானே, எதுக்கு சும்மா கத்திட்டு இருக்க? மவனை திரும்பி வந்த அவ்வளவுதான்.
போறேன்டா, போகாம ஒண்ணுன்னா அப்படியே கொஞ்சம் இருக்க போறேனா நானு? கண்டிப்பா இவங்களை அழைச்சிட்டு போய் செட்டில் ஆக போறேன் நானு. ஆனா டேய் இங்க பாரு, நான் செத்து போனேன்னு நியூஸ் வந்ததுன்னு வச்சுக்கோ, அந்த பக்கம் நீ வந்துடக்கூடாது. நீ வேணா ஒன்று பண்ணு, உங்க அம்மாவை நீ கட்டி பிடிச்சிட்டு நீ உங்க அம்மாவை ஓன்னு ஒப்பாரி வைங்கோ. ஆனால் நான் தான் மூத்த புள்ள, நான் தான் கொல்லி போடுவேன்னு சென்டிமெண்ட்ல பேசி அங்கே வந்தேன்னு வச்சுக்கோ, ஏன் பணமாக இருந்தாலும் கண்ணை திறந்து உன் மூஞ்சில காரி துப்பி செருப்பால் அடிச்சு உன்னை துரத்திட்டு அப்புறம் செத்து போடுவேன். போட போ போ, வாடி வாடி வாடி, குடும்பம் நடத்தலாம் வாடி.
அடி சும்மா ஒரே போட அப்படியே போட்டனா.
ஏ இருக்காதுடா, வலிக்குதா? ஏய் ஏய்
நான் பாட்டு பேசாம தானே போயிட்டு இருந்தேன், கூப்பிட்டு ஒம்பளுக்குறியா? அடி வாங்காம போக மாட்டியா? உன்னெல்லாம் வா வா வாடா, வச்சுக்கிற வா, வான்றல
ஏய், வீட்டில் இருக்கானா கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுற, வெளியே போறேன்னா கழுத்து பிடிச்சி எடுத்துன்னு உள்ளே வர்ற. முட்டா ஃபேமிலியில் பிறந்தவனா நீ? டேய், இந்த மென்டல் ஃபேமிலியில் இருக்க முடியாது தானே போகிறேன், விடுங்கடா.
போடா.
ஐயோ டேய் டேய் வலிக்குதுடா, விட்றா விட்றா.
ஐயோ.
ஓ ஓ.
டேய், எதுக்குடா இந்த அயோக்கியனை மறுபடியும் வீட்டுக்குள்ள கூட்டு வந்த? கட்டின மனைவியை வேணா இழுத்துட்டு வெளியே போனார்ல, இவனை எதுக்கா மறுபடியும் கூட்டு வந்த? இந்த மயில பார்க்கவே அருவருப்பா இருக்கு. நம்ம எல்லாம் வேணாம் இவளை கூட்டு வெளியே போனார்ல, போ விட வேண்டியதானே, எக்கான விட்டு போகட்டும், உனக்கு என்னடா?
போட்டோம், அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல. டேய், என் பெரியப்பா இருக்கிற வரைக்கும் நானும் அம்மாவும் அனாதை இல்ல. இந்த ஆள் போறேன்னு சொல்றதை நம்பி வெளியில அனுப்ப முடியாது பெரியப்பா.
டேய், நீ என்னடா சொல்ல வர?
இவன் போறேன்னு சொன்னா அப்படியே விட்டுற முடியுமா? இந்த குடும்பத்துக்கும் இவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு எழுதி கொடுக்க சொல்லுங்க. என் அம்மாவுக்கும் இவனுக்கும் எந்த சம்பந்தமே இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டு இந்த வீட்டை விட்டு போக சொல்லுங்க.
விட்டுறேன்.
ராஜேஷ்.
என்ன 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 சொல்ல போற? நீ எது சொன்னாலும் இங்க நடக்காது. நீ இங்க இருந்து போற, எழுதி கொடுத்துட்டு போற.
ஏய், எதுக்குடா இதெல்லாம்?
பெரியப்பா, இவன் இவன் பெரிய ஃப்ராடு பெரியப்பா. இவனெல்லாம் நம்பவே முடியாது பெரியப்பா. இப்ப போறேன்னு போவான், ஆனா நாளைக்கு உங்ககிட்ட இருந்து அடிச்ச காசெல்லாம் தீர்ந்தோடனே வெக்கம் மானம் சூடு சொரணம் எதுவுமே இல்லாம அழுதுட்டு வந்து வாசல்ல நிப்பான். அவன் அலறத பார்த்தோன்னே நீங்க மன்னிச்சாலும் மன்னிச்சிருவீங்க பெரியப்பா. வேணாம் பெரியப்பா, வேண்டாம். அந்த அந்த கதையெல்லாம் வேண்டாம். இவன் போகட்டும், எங்க எங்கேயாவது போய் நாசமா போட்டும், இல்ல சந்தோஷமா இருக்கட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா போறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு போகணும், அவ்வளவுதான். போட்டோம். ஹலோ மேடம், என்ன ஏன் நிக்கிறீங்க? பையனை கூட்டி உள்ள போங்க. இந்த ஆள் எழுதி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நீங்க இவன் கூட சேர்ந்து கை கோத்து ஜாலியா வெளில போலாம். உள்ள போங்க, போங்கன்னு சொல்றல. ஏய், எனக்கு அப்பனும் வேண்டாம், என் அம்மாவுக்கு உன்ன மாதிரி கேடு கட்ட புருஷனும் வேண்டாம். உனக்கும் இந்த சொத்து வேண்டாம், பொண்டாட்டி வேண்டாம்னு எழுதி கொடுத்துட்டு இந்த வீட்டை விட்டு வெளியில போ. அது வரைக்கும் இந்த வீட்டை விட்டு வெளியில போறதுக்கு உனக்கு ரைட்ஸும் இல்லை, பர்மிஷனும் இல்லை.
ஓகே ராஜேஷ், நான் நான் வேணா இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வந்து எழுதி கையெழுத்து போட்டு கொடுவா?
ஆ, என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி இருக்கா? ஆ, நீ சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு? ஒரு தடவை இந்த வீட்டை விட்டு வெளில போனா திரும்பி வரவா போற? வரமாட்டல. அதனால ஆற அமர உட்காந்து மெதுவா கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு எங்க வேணா போய் நாசமா போ.
ராஜேஷ், அதான் போறேன்னு சொல்லிட்டாருல்ல, முடிவு பண்ணதுக்கு அப்புறம் கையெழுத்தெல்லாம் எதுக்கு?
அண்ணே, இந்த ஆள் சொல்றதை நம்பி நீங்களும் பேசுறீங்க. இவனெல்லாம் கண்டிப்பா ஒரு நாள் பெரியப்பாட்ட வந்து சென்டிமெண்ட் Drama போடுவான். அம்மா கிட்ட எமோஷனலா பிளாக்மெயில் பண்ணுவான். இவனை யார் நம்பினாலும் நான் நம்ப மாட்டேன். மா, என்ன இப்ப எதுக்கு அழுறீங்க? ஆ, போங்க, போய் தலை முழுகிட்டு நிம்மதியா தூங்குங்க. இவன் மூஞ்சிலே முழிக்காதீங்க. இவன் மூஞ்சில முழிச்சாலே எதுவுமே விளங்காது. உள்ள போங்கன்னு சொல்றல, போங்கம்மா.
வாங்கத்த.
பெரியப்பா, நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க பெரியப்பா. ஆனா இந்த ஆளுக்கெல்லாம் இப்படிதான் பெரியப்பா பண்ணணும். அதான் நான் இப்படி பண்ணேன். சாரி பெரியப்பா.
I understand.
மவனை இங்க இருந்து எஸ்கேப் ஆகணும்னு நினைச்ச பிச்சிடுவேன்.
என்னம்மா நீ ஏம்மா அந்த மாதிரிலாம் பண்ற? நீ ரொம்ப ஓவரா பேசுறம்மா. உன்னோட பேச்சு இருக்குல்ல, அதான் உன் எதிரி. தேவையில்லாம வாயை விட்டு புண்ணாக்கிக்கிட்ட பாத்தியா? நான் உன்னை மரியாதையா கழுத்தை பிடிச்சி வீட்டு விட்டு வெளியே தள்ளலான்னு பார்த்தேன். நீ உன் பையன் கையால செருப்படி வாங்கி தான் வெளியே போவேன்னு நினைச்சா நான் என்னடா பண்ண முடியும்?
என்ன என்ன பண்ண சொல்ற? அவனை பார்த்தோன்னே கோவத்தில் உணர்ச்சி வசப்பட்டு ஏதோ ரெண்டு விஷயம் சொல்ல போவ, அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு எதிர்பார்த்தவன்.
C C C. பாத்தியா, இப்ப கூட லொட லொடன்னு பேசிட்டு உனக்கு வாயை வலிக்காதா? உன் மூக்கு கீழே அஞ்சு இன்ச்சில் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சிருக்கல, அதை அடக்கி வாசிடா. இல்லை வாசிக்காத, அதை ஜிப்பை போட்டு மூடிடு. டேய், அன்னைக்கு தான் அப்படி உள்ள மைக் இருக்குன்ற விஷயம் தெரியாமல் லொட லொடன்னு பேசி நீயாவே மாட்டிக்கிட்ட. டேய், நான் உனக்கு சொல்கிறேன், தேவையில்லாமலாம் பேசாத, ரப்பர் வாயா. ஆனால் இதுக்கு மேலே நீ பேசினா பேசாமல் இருந்தானே, எப்படியும் வெளியே போய் பொறுக்கலான்னு முடிவு பண்ணிட்ட. இந்த மாதிரி வெளியே போய் தெரு பொறுக்கும்போது ஒழுங்காக பொறுக்கணும், பேசாமல் பொறுக்கணும், புரியுதா? பொறுக்கி பையன்.
ம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேசுனதெல்லாம் ரப்பர் வாயன்னு சொல்லிட்டு போடுறானே. அப்போ இந்த வீட்டில் இருக்கிறவங்க மற்றவங்க வாயெல்லாம் என்ன சொல்கிறது நான்? எல்லாம் என் தலையெழுத்து. இந்த மாதிரிலாம் பேச வேண்டியது, பேச்சை கேட்க வேண்டியதாக இருக்குது. பார்த்துக்கலாம்.
எப்போவுமே நேச்சுரலாக சீன் போடுறது தான் நம்மளுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஏதோ கொஞ்சம் சென்சேஷனாக இருக்கட்டுமேன்னு ஓவராக சீன் போட போக கேம் நமக்கு எதிராக திரும்பிடுச்சே. புள்ளையா அவன் ஏமா அவனுக்கு வர கோபத்துக்கு அளவுக்கு புத்திசாலித்தனம் இருந்தா அவனை வச்சு இந்த உலகத்தையே விலைக்கு வாங்கியிருப்பேன். இடியட் இடியட், எதிரில் ஆள் வரதே தெரியாமல் வந்து நிற்கிறியே, பயந்துட்டேன் நான்.
டேய், பயப்பட வேண்டிய உன்னோட மனசாட்சிக்கு பயப்படாம என்ன பார்த்து ஏன்டா பயப்படுற? Stupid fellow.
ஏண்டா டேய், நான் தான் என் பிளானில் தோத்துட்டேன். துக்கம் தொண்டையை அடக்குது, தூக்கம் வரல, இப்படி ஒலாத்திட்டு இருக்கிறேன். உனக்கு என்ன?
நீ துக்கத்தில் தூங்கலை, நான் சந்தோஷத்தில் தூங்கலை. தோத்து போன நீ எப்படியெல்லாம் புலம்புறன்றதை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், அதான் வந்தேன்.
டே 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 டே, இதெல்லாம் உனக்கே ரொம்ப ஓவரா தெரியல. இங்கே பாரு Santhosh, I will come with a deal. Okay, நான் உனக்கு ஒரு கெடுதல் பண்ணேன், பதிலுக்கு நீ எனக்கு ஒரு கெடுதல் பண்ண. இத்தை இத்தோடு விட்டுருவான், எல்லாத்தையும் மறந்துடுவான். என்ன சொல்கிற?
டே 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 லூசு சித்தப்ஸு, இன்னைக்கு நான் உனக்கு ஆப்பு வைக்கல. உனக்கு ஆப்பு வச்சது உன் மகன், என் தம்பி. தம்பி உடையான் படைக்கஞ்சான் சும்மாவா சொன்னாங்க? இன்னைக்கு நீ ஜெயிச்சிருவன்னு நானே நம்பிட்டேன்டா. நீ ஜெயிச்சிட்டேன்னு நினைக்கும் வந்து வந்து வச்சான் பாரு ஒரு ட்விஸ்ட்டு. என் தம்பி சூப்பர்ல. என் அப்பாவோட தம்பி மொக்காடா. ஆனால் என் தம்பியை பார்த்தியா நான் ஷார்ப்பாக இருக்கான்னு?
ஏய், அவன் உனக்கு தம்பின்றதுக்கு முன்னால எனக்கு புள்ள, அதை ஞாபகத்தில் வச்சுக்க.
அதான் இல்லைன்னு அவனே சொல்லிட்டானே, அப்புறம் என்ன? டேய், மகன்லாம் உறவு கொண்டாடாத, புரியுதா? நீ சொன்னதெல்லாம் மறந்துட்டே சித்தப்ஸு.
ஏய், சித்தப்பு சித்தப்புன்றியே, அந்த சித்தப்பனுக்கான மரியாதை என்னைக்காவது கொடுத்துருக்கியாடா ராஸ்கல்?
இந்த கேள்வி கேட்க உனக்கு வெக்கமா இல்லை? நீ ஒரு நல்ல தம்பியா, நல்ல சித்தப்பனா, நல்ல அப்பனா, நல்ல புருஷனா நடந்திருக்கியா? எல்லா குவாலிஃபிகேஷன்லையும் நீ ஃபெயில்ரா. நீ பண்ணது எல்லாம் எனக்கு இங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு. விட மாட்டேன்டா உன்னை. இந்த வீட்டை விட்டு உன்னை விரட்டாம விடவே மாட்டேன்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.